குரு இருக்கிறார், குரு இருக்கிறார், குருவே எல்லாமாவும் இருக்கிறார். குரு அருளும் திருவருளும் நிறைந்திருக்க வேண்டுமென பிப்ரவரி மாத அதிர்ஷ்ட தேவதைகளின் உங்களுக்கான பனிரெண்டு ராசி தேவதை ரகசியங்களை தெய்வீகமான டேரட் ஆரூடங்களின் மூலமாக உங்களுக்காக பதிவு செய்ய இருக்கின்றேன். இந்த பதிவை பதிவு செய்யறதுக்கு முன்னாடி ஒரு பிரார்த்தனை பண்ணினேன். என் குரு எனக்கு சூட்சமமாக காட்சி தந்தார். ஆதலால் இதை பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, நற்பவி நற்பவின் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி இந்த பதிவை பாருங்கள். இந்த பதிவில் நான் பிரார்த்தனை பண்ணி பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் வழிபட வேண்டிய தெய்வம், சொல்ல வேண்டிய மந்திரம், செய்ய வேண்டிய எளிய சூட்சம பரிகாரத்தை பதிவு செய்ய இருக்கின்றேன். இது நூறு சதவீதம் உங்கள் வாழ்வியலில் ஒரு அற்புதமான சூட்சமமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ இது ஒவ்வொரு மாதமும் பதிவு செஞ்சுக்கிட்டு வரோம். சென்ற மாதத்தில் மலேசியாவில் இருக்கிற ஒருத்தங்க இதன்படி நான் சொல்லி அவர்கள் லாட்ரி எடுத்து சிறப்பு லாட்ரி அடிச்சிருக்கு. நான் லாட்ரி அடிக்கிறதுக்காக இதை சொல்லலை, பட் அவங்க கொடுத்த ஃபீட்பேக்கை சொல்கிறேன். இன்னொருத்தங்க நீண்ட காலமாக காணாம போன சர்டிஃபிகேட் கிடச்சிருச்சு நீங்கள் சொன்ன பரிகாரத்துலன்னு சொல்லியிருக்காங்க. ஒருத்தங்க நிலம் வாங்கிட்டேன்னு பதிவு செஞ்சுருக்கிறாங்க. ஒருத்தங்களுக்கு தங்கம் வெள்ளி இருந்துச்சு, வெள்ளியை விற்க போனால் நல்ல ரேட்டுக்கு போய் தங்கமாக வாங்கிட்டேங்க குருஜின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி பல அனுபவங்கள் இந்த ஆருடத்தின் மூலமாக கிடைச்சிருக்கு. உங்களுக்காக இந்த ஆருடத்தை பதிவு செய்கிறேன். பனிரெண்டு ராசிக்குரிய சூட்சமமான பிப்ரவரி மாத ஆருடத்தை பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. மேசராசி அன்பர்களே, நண்பர்களே, அருட்பெரும் ஜோதி மேசராசிக்காரர்கள் இந்த மாதம் முழுவதும் வழிபட வேண்டிய சூட்சமமான தெய்வம் துர்க்கை தாய் வந்திருக்காங்க. மேஷராசிக்காரர்கள் இந்த மாதம் முழுவதும் துர்க்கை தாயை வழிபாடுகளை செய்யுங்கள். ஓம் துர்க்கையே நமோ நம என்கின்ற மந்திரத்தை செய்யுங்கள். செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் ராகு கால நேரத்தில் துர்க்கைக்கு எலுமிச்சமல தீபமும் குங்கும அர்ச்சனையும் செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். துர்க்கைக்குரிய ஸ்ரீ சக்கர எந்திரத்தை இந்த மாதத்தில் நீங்கள் வாங்கி வைப்பதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். இந்த மாதம் ஏதோ ஒரு கோயிலுக்கு ஒரு லிட்டர் நெய் வாங்கி தாருங்கள். வெற்றி மேசராசிக்காரர்களுக்கு அபரீதமாய் பெருகும். பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. ரிஷபராசி அன்பர்களே, நண்பர்களே, உங்களுக்கான அற்புதமான தெய்வீகமான பிப்ரவரி மாத தெய்வம் பிரம்மா வருகிறார். புது தொடக்கம், புது முன்னேற்றம், புது செயல்களின் ஆரம்பம் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. தாமரமணி மாலையை இந்த மாதத்தில் நீங்கள் வாங்குங்கள். ஓம் விஸ்வ பிரம்மமே நமோ நம என்கின்ற மந்திரத்தை தினமும் இருபத்தி ஏழு முறை சொல்லுவது நன்மையை ஏற்படுத்தி தரும். தினமும் உயிரினங்களுக்கு உணவு கொடுங்கள். குருநாளான வியாழக்கிழமை விரதம் இருங்கள். வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு விஸ்வபிரம்மாவை நினைத்து தீபம் போடுவதும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும். ஏற்படுத்தி தர வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. மிதுனராசி அன்பர்களே, நண்பர்களே, உங்களுக்குரிய தேவதை அருட்பெரும் ஜோதி, சூப்பரான தேவதை, இந்த ஆண்டுக்கான தேவதை என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எஸ், சூரிய பகவான்.
கோல்டன் சன்ரைஸ்ங்கிற வார்த்தை இந்த மாதம் முழுவதும் எத்தனை முறை சொல்ல முடியுமோ, எத்தனை முறை எழுத முடியுமோ சொல்லுங்கள், எழுதுங்கள். குதிரைகளுக்கு உணவு தாருங்கள். கடலிலிருந்து ஏழு குதிரைகள் ஓடி வர முடிய ஒரு தெய்வீக படத்தை இந்த மாதம் வாங்கி உங்கள் வீட்டில் வைக்கிறது நல்லது. நம்மகிட்ட கோல்டன் பைரட்டில் சூரியனுக்கான ஒரு சூட்சமான எந்திரம் இருக்குது, அதை வாங்கி வைங்க. நிச்சயமாக அதிர்ஷ்ட பணம், அதிர்ஷ்ட தேவைகள் வந்து தீரும். சிவன் கோயிலுக்கு ஐந்து கிலோ கோதுமை இந்த மாதம் நீங்கள் தானம் தருவது நன்மை ஏற்படுத்தி தரும். ஏற்படுத்தி தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. அடுத்ததாக கடகராசி அன்பர்கள் நண்பர்களுக்குரிய ஆருடப்பதிவு. சனி பகவான் வந்திருக்கார். சனி கொடுத்தார் எவர் தடுப்பார்? உங்களுக்கு சனி பகவான் ஏதோ ஒரு பெரும் நன்மையை தர இருக்கின்றார். நிறைய பேர் சனி பகவானா பயப்படவே வேண்டாம். இவர் கொடுக்க நினைச்சார்னா உலகத்தில் யார் தடுத்தாலும் கொடுத்தே தீருவார். பைரவரை வழிபாடுகளை செய்யுங்கள். தினமும் காகத்திற்கு உணவு வையுங்கள். ஓம் நம சிவாய என்கின்ற மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை சொல்லுங்கள். சனிக்கிழமை நவகிரகங்களுக்கு நெய் தீபம் எள் தீபம் ஏற்றி வழிபாடுகளை செய்யுங்கள். உடல் ஊனமுற்றோர்களுக்கு உங்களால் ஆன தான தர்மங்களை செய்யுங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். பெருக வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. சிம்மராசி அன்பர்களுக்குரிய அற்புதமான தெய்வீகமான பிப்ரவரி மாத ஆருட தெய்வம் அருட்பெரும் ஜோதி. புல்லாங்குழலுடன் அதிர்ஷ்ட தேவதை அபிஜித் நட்சத்திரத்தை மயிலிறகுக்குள்ள வைத்திருக்கக்கூடிய கிருஷ்ண பகவான் வந்திருக்கிறார். கொண்டாட்டம் ஆனந்தம் உங்களுக்கு பெருகும். ஓம் கிருஷ்ணாய நமோ நம என்கின்ற மந்திரத்தை ஜபம் செய்யுங்கள். கிருஷ்ணர் கோயிலுக்கு சென்று வருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். புல்லாங்குழல் வாங்கி வீட்டில் வைப்பதும் புல்லாங்குழல் இசையை நீங்கள் கேட்பதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். அஷ்டமி அன்று மனமாற விரதம் இருந்து கிருஷ்ண பகவானை வழிபாடில் செய்யுங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். பெருக வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. கன்னிராசி அன்பர்களுக்குரிய அற்புதமான தெய்வீகமான தெய்வம் கங்கை வந்திருக்காங்க. மகாலட்சுமி கடாட்சம் இருக்கக்கூடிய கங்கை தாய் நீர் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போய் வழிபாடுகளை செய்வது நல்லது. ஈரோடு பக்கத்தில் இருந்தால் சங்கமேஸ்வரர் கோயில் செல்லுங்க, திருச்சி ஸ்ரீரங்கம் போய் செஞ்சு வழிபாடுகள் வாங்க. இந்த மாதிரி கோயில்களுக்கு போகிறது நல்லது. நீரை தானம் தாருங்கள் கோயில் திருவிழாக்களில். ஓம் கங்காமய கங்காமாயா கங்கா மாயாவே நமோ நம என்கின்ற மந்திரத்தை ஜபம் செய்வதும் ஏதோ ஒரு தெய்வ கோயிலுக்கு நீர் சார்ந்த ஏதோ ஒரு உதவிகளை செய்வதும் உங்களுக்கு நல்லதை ஏற்படுத்தி தரும். ஏதாவது நீர்நிலைகளை சுத்தப்படுத்த முடிந்தாலும் கோயில் இருக்கக்கூடிய நீர் தொட்டிகளை சுத்தப்படுத்தினாலும் நன்மை தரும். பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாகவே நல்லது நடக்கும். இந்த மாதம் முழுவதும் நீரை வாழ்த்தி வழிபாடுகளை செய்து அதற்கப்புறம் பருகுங்கள், அதற்கப்புறம் பயன்படுத்துங்கள், நல்லது நடக்கும். நடக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. துலாம் ராசி அன்பர்களே நண்பர்களே, உங்களுக்குரிய அற்புத தெய்வீகமான பிப்ரவரி மாதம் வந்துட்டார். தைரியத்தின் உச்சம் சிரஞ்சீவி தெய்வம் ஹனுமன். ஸ்ரீராம ஜெய மந்திரத்தை தினமும் எழுதுங்கள். சனிக்கிழமை ஹனுமன் கோயிலுக்கு போங்க, அல்லது ராமர் கோயிலில் போய் ஹனுமனுக்கு வெற்றிலை மாலை போடுங்க. ஹனுமன் சாலிசாவை தினமும் சொல்லுவது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஜெய் ஸ்ரீராம் மந்திரத்தை இருபத்தேழு முறை எழுதி எழுதி வழிபாடுகள் செய்யுங்கள். வளமும் நலமும் உங்களுக்கு பெருகும். பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. விருச்சகராசி அன்பர்களே நண்பர்களே, உங்களுக்குரிய ஆருட தெய்வம் குருவுகளுக்கெல்லாம் குருமார் தத்ராயர், திருமூர்த்தி கடவுள் என்று சொல்வார்கள். இவரை வழிபட்டால் உங்களுக்கு தடையே இருக்காது. இவரை வழிபட்டால் நூறு குருமார்களை வழிபட்டதாக சமம். ஸோ ஓம் தத்ராயரே நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை தினமும் ஜபம் செய்யுங்கள். குருநாளில் விரதமிருந்து அன்னதானத்தை செய்யுங்கள். உங்களின் முன் யார் வந்தாலும் சரி குருவே நமக என்று மனதால ஜபம் செய்யுங்கள். அற்புதங்கள் ஏற்படும். ஏற்பட வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. தனுசு ராசி அன்பர்களுக்குரிய அற்புதமான தெய்வீகமான இந்த மாதத்துக்குரிய பிப்ரவரி மாதத்துக்குரிய தெய்வம் ராம் ராம் ஜெய் ஸ்ரீராம் வந்திருக்கிறாரு. எப்பேற்பட்ட சங்கடங்களும் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த மாதத்தில் தாண்டி வந்துடுவீங்க. ஜெய் ஸ்ரீராம் மந்திரத்தை எழுதுங்கள். ராமர் கோயிலுக்கு போய் நெய் தீபம் போட்டு வழிபாடுகளை செய்யுங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். பெருக வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. மகர ராசி அன்பர்களே நண்பர்களே, உங்களுக்குரிய அற்புதமான தெய்வம் கணேஷா கணபதி வந்திருக்கிறாரு. பிப்ரவரி அஞ்சாம் தேதி சங்கடஹர சதுர்த்தி. அன்றைய தினத்தில் கணபதி வழிபாடுகளை செய்யுங்க. வளர்பிறை சங்கடஹர சதுர்த்தி, தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி பிப்ரவரி மாதத்தில் விநாயகர் கோயிலில் விநாயகருக்கு நீரால் அபிஷேகங்கள் செய்வதும் விநாயகரை வழிபாடுகளை செய்வதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். லட்டு தானத்தை செய்ய தருவது இன்னும் நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் கம் கணபதே நம என்கின்ற மந்திர ஜபத்தை மகர ராசிக்காரர்கள் இந்த மாதம் முழுவதும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்லது நடக்கும். அடுத்ததாக கும்பராசிக்காரர்களுக்குரிய ஆருடத்தின் தெய்வீக தெய்வம் வாயு பகவான் வந்திருக்கார். வாயு பகவான் வந்துச்சுன்னா உடல் ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் சரியாகும். உங்களுக்கு யாராவது பில்லி சூனியம் வச்சிருந்தாலும் சரியாகும். ஓம் வாயுவே நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை செய்யுங்கள். நீங்கள் ஆஞ்சநேயரையும் வாயு பகவானாக நினைத்து வழிபாடுகளை தாராளமாக செய்யலாம். சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோயிலில் போய் வழிபாடுகளை செய்வதும் நவகிரகங்களை சுற்றி வந்து பறவைகளுக்கு உணவுகள் போடுவதும் நன்மை ஏற்படுத்தி தரும். ஏற்படுத்தி தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. கடைசியாக இறுதியாக அற்புதமான ராசி மீனராசிக்குரிய தெய்வம் பலராம். பலம் பெருகும், தைரியம் பெருகும். டிராவல் பண்ணுவீங்க, தூரதேசம் பயணம் செய்வீங்க. பயணம் செஞ்சால் நன்மைகள் கிடைக்கும். ஜெய் பலராம் என்கின்ற மந்திர தவத்தை செய்வதும் விவசாயிகளுக்கு உதவி செய்வதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க. பனிரெண்டு ராசிக்குரிய அதிர்ஷ்ட தேவதை ஆருடத்தை உங்களுக்காக பதிவு செஞ்சிருக்கேன். இதில் இருக்கிறத நம்பி முழுமையாக இந்த மாதம் செஞ்சால் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு, நேர்மறையாற்றல்கள் பெருகுவதை கண்கூடாக பார்ப்பீர்கள். ஒவ்வொரு மனிதரும் ஏதோ ஒரு விதத்தில் தன்னோட நம்பிக்கையை பெருக்கி தன் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு வழிபாடுகளை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ரகசியங்களை தான் பயன்படுத்தி சொல்லிக்கிட்டு வரோம். இதையும் பயன்படுத்தி பாருங்கள். ஒவ்வொரு மாதமும் சொல்லி தந்துட்டு இருக்கேன். இதை பயன்படுத்துவதன் மூலமாக வளமும் நலமும் பெருகும். உங்களுக்கும் பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த பிப்ரவரி மாதம் முழுவதும் தனம் தானியம் அனைத்து ராசிக்கும் அனைத்து விதங்களிலும் பெருகட்டும். வாழ்க. இந்த பிப்ரவரி மாதத்தில் பிப்ரவரி ஏ ஐந்தாம் தேதி சிறப்பு சங்கடஹர சதுர்த்தி பூஜை கோயம்புத்தூரில் நடக்குது. தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பிப்ரவரி ஏழாம் தேதி எட்டாம் தேதி நான் சென்னை வர இருக்கின்றேன். சென்னையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் நண்பர்கள் என்னை சந்திக்க, உங்கள் வாழ்வை வளப்படுத்த கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். பிப்ரவரி பதினொன்றாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி பதினான்காம் தேதி வரைக்கும் மலேசியா வர இருக்கின்றேன். மலேசியாவில் இந்த நாட்கள் எல்லாருமே தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தனிப்பட்ட முறையில் சந்திக்க, உங்கள் வீட்டில் சிறப்பு பூஜைகள் செய்ய மலேசியாவில் இருக்கக்கூடிய அன்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். பிப்ரவரி பதினஞ்சு சிறப்பு மகா சிவராத்திரி அபிஷேக வழிபாடுகளை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த அதற்காக ஒரு சிறப்பு வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு பிப்ரவரி ரெண்டுலேருந்து தொடங்குகிறோம். பதினைந்து நாள் வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு முந்நூற்றி நாற்பத்தைந்து ரூபாய் அன்னதான தட்சணை கட்டணம் மகா சிவராத்திரி அன்று அன்னதானம் வழங்குவதற்காக. அன்றைய தினத்தில் பதினாறு நிமிடங்கள் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சூட்சமமான வழிபாட்டை இந்த வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பின் மூலமாக சொல்லித்தர இருக்கின்றேன். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தைந்தாம் தேதி வரைக்கும் இலங்கையில் என்னை சந்திக்கலாம். இலங்கை அன்பர்கள் நண்பர்களை என்னை சந்திக்க கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான ஆனந்தமான பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து செல்வமும் அபரீதமாய் பெருகட்டும். அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் துணையாக இருக்கட்டும். பிப்ரவரி அற்புதம் பெருகட்டும். தைப்பூசத்துடன் தொடங்கக்கூடிய பிப்ரவரி முருகனின் அருளால் அனைத்தும் சாத்தியம், அனைத்தும் சத்தியமாய் நல்லது நடக்கும். வாழ்க.